வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து எங்கே இருக்குன்னா, இது நாட்டார்மங்கலம் விளக்கு. அதாவது கருங்காலக்குடி டு சிங்கம்புணரி போகிற ரோட்டில் நாட்டார்மங்கலம் விளக்கு. இது வந்து இந்த சைடு போனோம்னா நாட்டார்மங்கலம் வரும். அப்படியே போனோம்னா சிங்கம்புணரி போயிடலாம். அதே மாதிரி இந்த வழியிலையும் அதே மாதிரி அப்படிதான். இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்லா செம்மண் பூமி. இந்த போஸ்ட்டில் இருந்து அங்கே மாடு நிற்கிது பாருங்கள், நாலாவது போஸ்ட் வரையும் இருக்குது. முகப்பு வந்து ஒரு 500 அடிக்கு மேலே தான் இருக்குது ரோடு முகப்பு. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி தான். இது வந்து மதுரை மாவட்டத்துக்குள்ளே தான் வருது இந்த இடம் வந்து. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து சிங்கம்புணரி போகணும்னா இந்த போகிறாங்க பாருங்கள், இந்த சைடு போனோம்னா வெறும் 2 கிலோமீட்டர் தான் சிங்கம்புணரி. 2 கிலோமீட்டர் தான் இந்த இடத்துல இருந்து. பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. பத்திரம் எல்லாமே பக்காவாக கிளியரன்ஸாக எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பாருங்களேன் இந்த இடத்த. பேச்சுவார்த்தை வந்து டைரக்ட் ஓனர் தான். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது, அருமையான ரோடு பாருங்களேன். இது இப்படியே போகுது. மொத்தம் 14 ஏக்கர் 70 சென்டு. 14 ஏக்கர் 70 சென்டு ஃபுல்லாக அப்படியே உள்ளே போகுது. நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்குது. டைரக்ட் ஓனர் தான், டைரெக்டாக பேசிக்கலாம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 15,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டு 15,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.